ஒன்று புள்ளி மூன்று ஒன்று கோடி பெண்களுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன் பணமாக ரூபாய் மூவாயிரம் மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக ரூபாய் இரண்டாயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஐந்தாயிரம் இன்று வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நெல்லை தச்சநல்லூர் வடக்கு பகுதி திமுக சார்பில் பகுதிச் செயலாளர் டாக்டர் சங்கர் ஏற்பாட்டின் பேரில் கழகச் செயலாளர்கள் முத்துராமன், ஜடாமுனி, பிரேம் கணேசன்,பி.பி.ராஜா, மாநகர பிரதிநிதி இசக்கிமுத்து, வட்ட துணை செயலாளர் ராசுக்குட்டி, மாவட்ட இலக்கிய அணி தலைவர் ராமமூர்த்தி, வட்டபிரதிநிதி மாரிச்சாமி, குருநாதன், வர்த்தக அணி இந்திரஜித், மருத்துவ அணி சீனிவாசன், ஆனந்தபுரம் முருகன், பகுதி தொழிலாளர் அணி விஜயகுமார், பகுதி தொண்டரணி அமைப்பாளர் மாரியப்பன், கணேசன், காந்திமதி நாதன், மாநகர தொண்டரணி துணை அமைப்பாளர் சக்திவேல், இளைஞர் அணி ஆனந்த் வெங்கடேஷ், தகவல் தொழில்நுட்ப அணி தங்கராஜ் மற்றும் கழக நிர்வாகிகளுடன் வெடி வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.
இன்றைக்கு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர், தமிழ்நாட்டின் முதல்வர், மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை ஐந்தாயிரம் ரூபாய் இன்றைக்கு காலையிலே அனைத்து அக்க பயனாளர்களின் வங்கி கணக்கில் வரைவு வைக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரம் ரூபாய். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கின்ற தருணத்திலே ஜூன் மாதத்திலிருந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி தரப்படும் என்ற உன்னத செய்தியை அறிவிக்கின்றார் அறிவித்திருக்கின்றார். இன்றைக்கு ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் குடும்பங்கள் இதனால் பயன்பெறுகின்றார்கள். இந்த தருணத்திலே இன்றைக்கு அதே போன்று நல்ல பல திட்டங்களை மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, காலை உணவு திட்டம் இன்று மக் என்று மக்களுக்காக தினம் தினம் யோசித்து நல்ல பல திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு கழக தலைவர் தலைமையிலான ஆட்சி மீண்டும் தொடர அனைவரும் ஒன்றாக பாடுபடுவோம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் அனைவரும் இன்றைக்கு நெல்லை மத்திய மாவட்ட திமுக செயலாளர் மாமா அப்துல் வஹாப் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் தச்சநல்லூர் வடக்கு பகுதி கழகத்தின் சார்பிலே இன்றைக்கு கழக உடன்பிறப்புகள் அனைவரும் இணைந்து இந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் விதத்திலே பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடரட்டும், தொடரட்டும், திராவிட மாடல் ஆட்சி தொடரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், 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 தமிழ்நாடு வெல்லட்டும்.